கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
மத்தேயு 8:8. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும். Matthew 8:8. Just say the word. அன்பான சகோதர சகோதரிகளே, இராணுவத்தில் பணிபுரியும் ஒரு நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடம் வருகிறான். தன் வேலைக்காரனை மிகவும் நேசித்தான். அவன் வியாதியாய் விழுந்தபோது அவனால் தாங்க முடியவில்லை. எனவே இயேசுவிடம் வந்து அவனை சுகமாக்கும்படி கெஞ்சுகிறான். ஆனால் அவன் தன் அதிகாரங்களை சொல்லி, நீர் என் வீட்டுக்குள் வர நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று விசுவாசத்துடன் கூறுகிறான். இயேசு அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டு பின் திரும்பி இஸ்ரவேலில் ஜனங்களை பார்த்து, இவனைப் போல விசுவாசம் யாருக்கும் இல்லை என்று சொல்லி அவனை பாராட்டி அவனுடைய வேலைக்காரனை சுகப்படுத்துகிறார். அந்த நேரமே அவன் வேலைக்காரன் சுகமடைகிறான். நூற்றுக்கு அதிபதியிடம் காணப்பட்ட நல்ல குணங்களை நாமும் கொண்டிருக்க வேண்டும். நமக்கு கீழ் பணிபுரிபவர்களை அன்போடு, கரிசனையோடு, பாசத்தோடு நடத்துபவர்களாக இருக்க வேண்டும். நாம் சிறந்த முன்மாதிரியாய் அவர்களுக்கு காணப்பட வேண்டும். அடுத்ததாக கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அற்ப விசுவாசம் அல்ல, விசுவாசமே இல்லாத தன்மை அல்ல, முழு விசுவாசத்துடன் இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆமேன்.
ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம், உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைய கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பண்டிகையை அனுசரிக்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவை தங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ள, இல்லத்திலே ஏற்றுக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. ஜெபத்திலே, வாரந்தோறும் ஆலய ஆராதனைக்கு செல்வதிலே, நன்மை செய்வதிலே, உம்மை பற்றி சொல்வதிலே அவர்கள் உம்மை பின்பற்றி வாழ தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. உம்முடைய சமூகத்திலே கிறிஸ்து உயிர்த்த நாளை அனுசரிக்கும் மக்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அவர்களை பொறுப்பேற்று வழிநடத்தும். உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ உதவி செய்யும். உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.